அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, two day serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட துர்காவுக்கு பைத்தியக்காரன் பட்டம் கட்ட வந்த கோகிலாவுக்கு திருப்பி பைத்தியக்கார பட்டத்தை கட்டி விட்டாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் கோகிலாவுக்கு கருமாரி சடங்குக்கு தேவையான எல்லா ஐட்டத்தையும் நம்மளோட கடப்பா கனகாவே கொரியர் மூலிமா அனுப்பிவிட்டு அதை கொண்டு போய் கோகிலா ரூமில் வச்சு கோகிலாவை ஒரு பக்கம் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. என்னோட யோகப்படி பார்த்தா வந்திருக்கிறது துர்காவும் இல்லை கனகாவும் இல்லைங்க, மாசாணி அம்மனோட மறு அவதாரம் தாங்க. ஏதோ ஒரு பூசாரியோட உருவத்தில் சாமி வந்துட வரலான்னு சொல்லிட்டு துர்காவோட உருவத்தில் சாமி வந்திருக்கு. நம்மளோட கடப்பா கனகா வந்து ஒரு குளவியை வச்சு அடுத்தபடியாக வந்து கோயம்புத்தூர் கோயிலில் தூங்கி இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டுக்கிறாங்க. அந்த நானி படத்தில் வர சீனை கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டுருக்குறாங்க. தூங்கும்போது கோயம்புத்தூர் கோயிலாவே முழுசாக தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பூச்சிக்கு வந்து கட்டளையிடுறாங்க. என்ன காரணம், பூச்சி எப்படி வந்து இவங்க பேச்சை வந்து கேட்க போகுது அப்படின்னு தான் எனக்கும் ஒரு யோசனையாக இருந்துச்சு. வந்திருக்கிறது வந்து துர்காவே இல்லைங்க, கனகா கனகாவும் இல்லைங்க, மாசாணி அம்மன் தாங்க வந்திருக்கிறது. துர்காவுக்கு நடந்த அநியாயத்தை பார்த்து அந்த அம்மனே மனமிறங்கி வந்துட்டாங்க. நம்மளோட கடப்பா கனகா அந்த பூச்சிக்கு கட்டளையிடும்போது நம்மளோட வீணாக போன வீணா பார்த்துட்டு இதெல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.